சுன்னத்தான வணக்கங்களூடாக இன்னும் அல்லாட்ட நெருங்குவோம். இப்ப ஃபர்லுனூடாக நெருங்கி சுன்ன நஃபிலான வணக்கங்களூடாக நெருங்கி அல்லாஹ் கிட்ட நாங்க நெருங்கிட்டோம் என்று சொன்னால், குந்து சம்அஹுல்லதி யஸ்மஉ பிஹ் வபஸருஹுல்லதி யுப்சிரு பிஹ், அவன் கேட்கக்கூடிய செவியாகவும் அவன் பார்க்கும் கண்ணாகவும், வயதஹுல்லதி யுப்திஷு பிஹா, அதே நேரம் அவன் பிடிக்கின்ற கையாகவும், அதா அதே வரிஜ்லஹுல்லதி யம்ஷி பிஹா, அதாவது அவன் அதாவது நடக்கின்ற அவன் நடக்கக்கூடிய காலாகவும் நான் அல்லாஹ்வாகிய நான் ஆகிவிடுவேன். நான் அவனுக்கு கொடுப்பேன். அதாவது அவன் என்னிடம் கேட்டால், வைன் சாலனி லஅஉத்தியன்ன, அவன் எனக்கிட்ட கேட்டால் நான் அவனுக்கு கொடுப்பேன். நான் எனக்கிட்ட கேட்டால் அவனுக்கு நான் கொடுப்பேன். வலைனிஸ்தாதனி லஉஈதன்ன, அவன் எனக்கிட்ட பாதுகாப்பு தேடினால் நான் அவனுக்கு பாதுகாப்பும் அளிப்பேன். இமாம் புகாரி மௌலா பதிவு செய்றாங்க. இந்த ஹதீஸ் அல்லாஹ்வுடைய நேசர்கள், அவுலியாக்கள் சொல்லுவோமே, அல்லாஹ்வுடைய நேசர்களை துன்புறுத்துவது, அவங்களை பகைக்கிறது, அவங்களை நோவினைப்படுத்துறது கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றது எங்களுக்கு எச்சரிக்குது. கடமையான இபாதாக்கள், கடமையான வணக்கங்கள் முக்கியத்துவம், நவாஃபிலான சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களூடாக அல்லாஹ்வோட அன்பை நாங்க பெற்றுக்கொள்றது, அதனூடாக ஒரு அடியானுக்கு கிடைக்கின்ற அருட்கொடைகள் எல்லாத்தையும் இந்த ஹதீஸ் எங்களுக்கு மிக துல்லியமாக விளக்குது. அல்லாஹ்வுடைய நேசர்கள் அவுலியாக்கள் யார் என்றால் எங்களுக்கு தெரியா. அல்லாஹ்வோட நேசர்கள் எங்கேயாச்சும் ஒரு பள்ளியில் ஒருத்தர் அடங்கப்பட்டிருப்பாரு, இவர் ஒரு அவுலியான்னு சொல்லுவாங்க, சொல்லப்பட்டு வருது. ஒரே ஆள் பல ஊர்கள்ல பல இடங்கள் அடங்கப்பட்டு மீக்கிறாரு, இங்கேயும் அடங்கி அங்கேயும் அடங்கி அங்கேயும் அடங்கி அப்படி மீக்கிறாங்க. அப்படி பள்ளிகள்ல கபறுகள் கட்டப்பட்டு அடங்கப்பட்டிருக்கிறவங்க தான் அல்லாஹ்வோட நேசர்களா என்றால், அல்லாஹ் யார் நேசர் என்றால், அல்லாஹ்வோட நேசர்கள் யார் என்றதை பார்த்தா, அல்லாஹ்வோட நேசர்கள் என்றவங்க அல்லாஹுவை ஈமான் கொண்டு நம்பிக்கை கொள்ள வேண்டிய ஆறு அம்சங்களை விசுவாசம் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடக்கக்கூடியவர்கள். இவங்க குர்ஆனையும் சுன்னாவையும் அல் குர்ஆனையும் அஸ்ஸுன்னாவையும் ஏற்று ஏகத்துவ கொள்கையில வாழ்ந்து அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றி பாவங்களை விட்டு விலகி வாழக்கூடியவங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், முக்தி நிலை அடைஞ்சிட்டோம் என்று சொல்லி அவுலியாக்கள் என்று சொல்லப்படக்கூடியவங்க நாங்க பெரிய ஒரு லெவலுக்கு பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி தொழ மாட்டாங்க, பள்ளி தீட்ட மாட்டாங்க, பிரஷ் பண்ண மாட்டாங்க, சுத்தமா இருக்க மாட்டாங்க, மஸ்ஜிதுக்கெல்லாம் போக மாட்டாங்க, தொழவும் மாட்டாங்க. ஏன் நீங்க தொழலையான்னு கேட்டா நான் கௌபத்துல்லா தொழுட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க. இப்படியானவங்களை எல்லாம் சமூக நேசர்கள் வச்சுக்கிறேன். அப்ப உண்மையில இறை நேசர்கள் என்று சொல்லி வாரவங்க யாருண்டா, அல்லாஹ்வை அஞ்சு நடக்கும், அல்லாஹ்வை ஈமான் கொண்டு நம்பிக்கை கொள்ள வேண்டிய அம்சங்களை எல்லாம் விசுவாசம் கொண்டு அல்லாஹ்வை பயந்து தக்வாவோடு நடந்து அல்லாஹ் கிட்ட ஃபர்லான சுன்னத்தான கடமைகள் இருந்து விதிவிலக்கு இல்லாம அவைகளை ஏனைய மக்கள் செய்யற மாதிரி செய்து இறை நெருக்கத்தை பெற்றுக்கொண்டவர்கள்.
அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்றான், அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமா அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நேசர்களுக்கு எந்த பயமும் இல்ல, அவங்க கவலைப்பட தேவையும் இல்ல. அவங்க அதாவது அவங்க அதாவது ஈமான் கொண்டவங்க, மேலும் அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடியவங்க அவங்க தான் என்றது அல்லாஹ் தஆலா பத்தாம் சூரா அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணாம் வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய நேசர்களை பகைப்பது மிகப்பெரிய ஆபத்து. எவர் அல்லாஹ்வுடைய நேசர்கள்ல ஒத்தர பகைத்துக் கொள்றோ அவரோடு அல்லாஹ்வாகிய நான் போர் பிரகடனம் செய்கிறேன் என்ற வாசகம் மிக பயங்கரமான கடுமையான எச்சரிக்கை. ஒரு அடியானுக்கு எதிராக அல்லாஹ்வே போர் பிரகடனம் செய்கிறான் என்று சொன்னால் அந்த அடியான் ஒரு நாளும் வெற்றி பெற இயலாது. அல்லாட நேசர்களுக்கு எதிராக நாங்க பேசக்கூடாது, அல்லாட நேசர்களுக்கு எதிராக நாங்க சதி செய்யக்கூடாது, அல்லாட நேசர்களை நாங்க நேசர்களாக ஏற்றுக்கொள்ளணும். உண்மையிலே இது அல்லாட நேசர்களை நோவினைப்படுத்துறது, துன்புறுத்துறது, கேலி செய்யறது, நையாண்டி பண்றது, ஹிண்ட் அடிக்கிறது, அநியாயம் செய்யறது, இதெல்லாம் மிகப்பெரிய ஆபத்தான விஷயங்கள் என்றதை இந்த ஹதீசுகளுக்கு உணர்த்துது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நெருங்கக்கூடிய வகைகள் நேசர்கள் என்று சொல்றவங்களும் தான், ஏனையவங்களும் தான். நாங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய நேசர்களாக ஆகணுமா இருந்தால் ஒரு நாளும் எங்களுக்கு இபாதத்திலிருந்து விதி விலக்கு இல்லை, செய்ய தேவையில்லை என்ற நிலைமையோடு வராது. உழு முக்தி நிலை அடைஞ்சிட்ட இப்ப நான் சொல்ல தேவையில்லை, ஃபஜ்ரெல்லாம் நான் சொல்ல தேவையில்லை, சுன்னத்தெல்லாம் நான் சொல்ல தேவையில்லை, உம்ரா எல்லாம் ஹஜ் எல்லாம் நான் செய்ய தேவை, நான் பெரிய ஒரு லெவலுக்கு போய்த்து நான் இப்ப அவுலியாவாகிட்டேன் என்று யாருக்கும் விதிவிலக்கு கொடுத்து யாருக்கும் நீங்க புகையலாம். இபாதத்துல கடைசி செகண்ட் வரைக்கும், ரூஹு பிரிகின்ற வரைக்கும் வஅபுது ரப்பக் ஹத்தா யஅதியகல் யகீன், உனக்கு மரணம் வரும் வரைக்கும் அல்லாஹ் வணங்கணும்ன்ற மார்க்கம் இஸ்லாம். அப்ப கடமையான வணக்கங்கள் ஃபராயில், ஃபர்தான வணக்கங்கள் அல்லாஹ் நெருங்குவதற்கு மிகவும் விருப்பமான வழி. அவன் கடமையாக்கிய வணக்கங்களை நிறைவேற்றுவதனூடாகத்தான் தொழுக, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜி இவைகளூடாகத்தான் அல்லாஹ் ஒரு அடியான் நெருங்கலாம். அதே நேரம் உபரியான மேலதிகமான முன்பின் சுன்னத்துக்கள், ஒரு நாளைக்கு பன்னெண்டு ரக்கா தொழுகிறது, துஹா தொழுகிறது, மறக்காம வாழ்க்கையில வித்திரு பேணி வாரது, சுன்னத்தான நோன்புகளை பிடிக்கிறது, இதெல்லாம் வரும். அப்ப உபரியான வணக்கங்கள் நவாஃபில், இந்த கடமையான கடமைகள், கடமையான ஃபர்லான கடமைகளுக்கு பிறகு உபரியான வணக்கங்கள், சுன்னத்தான் நஃபினான வணக்கங்கள், நோன்புகள், திக்ர்கள், தர்மங்கள், இதெல்லாம் அல்லாஹ் நெருங்குறதுக்கு அழகான வழின்றது இந்த ஹதீஸங்களை சொல்லுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நேசம் அடியானுக்கு கிடைச்சிடும் என்று சொன்னால், அல்லாஹ் என்ன நேசித்திட்டால், அல்லாஹ் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களை நேசித்திட்டால், அல்லாஹ்வுடைய ஒரு அடியான் நேசித்துன்னு சொன்னால் அவன் வாழ்க்கை முழுவதும் அல்லாஹ் அவனுக்கு உதவி செஞ்சுட்டே இருப்பான். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அவன் வாழ்க்கை முழுவதும் அவனுக்கு உதவி செஞ்சுட்டே இருப்பான். நான் அவனை நேசித்து விட்டால் அவன் கேட்கும் செவியாக, அவன் பார்க்கும் கண்களாக, அவன் பிடிக்கும் கையாக, அவன் நடக்கும் காலாக அல்லாஹ்வாகிய நான் ஆகி விடுவேன். அப்படிதான் அல்லாஹ் சொல்றான். அவன் பார்க்கிற கண்ணாக, கேட்கிற காதாக, பிடிக்கிற கையாக, நடக்கிற காலாக நான் ஆகிவிடுவேன். அல்லாஹ் ஒத்தனை நேசித்தார். இதுல இட பொருள் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியான ஒரு அடியாண்ட விஷயத்துல அல்லாஹ் அல்லாஹ் தாலா ஒரு அடியாண்ட ஒவ்வொரு செயல்லையும் வழிகாட்டி அவன்ட செவி, அவன்ட கை, அவன்ட கால், அவன்ட எல்லா உதிர்ப்பாகங்களையும் அல்லாஹ்க்கு விருப்பமான வழியில செலவு செய்யறதுக்கு பயன்படுத்துறதுக்கு அல்லாஹ் வச்சிடுவான். தீய விஷயங்கள்ல இருந்து அல்லாஹ் அவனை முழுமையாக பாதுகாத்துடுவான். ஏன்னா அவன் அல்லாஹ்வோட கூட்டாளி, அல்லாஹ்வோட நேசன். அல்லாஹ்வோட நேசன் என்ற லெவல் வந்துட்டால் அவன்ட கண்ணை, அவன்ட காதை, அவன்ட கையை, அவன்ட காலை எல்லாத்தையும் அல்லாஹ் பாதுகாத்து நல்ல விஷயங்கள் ஈடுபடுறதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செஞ்சிருவான். எனக்கிட்ட வல அவன் அவன் என்னிடம் கேட்டால், அவன் எனக்கிட்ட கேட்டால் லஅூத்தியன்னா, திட்டமான அவனுக்கு கொடுத்துடுவேன். வைனிஸ்தாதனி, அவன் எனக்கிட்ட பாதுகாப்பு வேண்டினால் அவனுக்கு பாதுகாப்பும் கொடுப்பேன். இது அல்லாஹ்வோட நேசம் பெற்ற அடியாண்ட துஆக்கள் அங்கீகரிக்கப்படுது. அவன் ஆபத்திலிருந்து அல்லாஹ் அவனை பாதுகாக்கிறான் என்றதை காட்டுது. அதுதான் கேட்டால் கொடுக்கிறேன், உதவி வேண்டினால் உதவி செய்கிறேன், பாதுகாப்பு கேட்டா பாதுகாப்பை கொடுக்கிறேன் என்ற வாசகம் அவன் கேட்கிற ஏதோ உடனே கிடைச்சிடும். யா அல்லாஹ் மலை இறக்கிடு ரஹ்மானே என்று சொன்னால் அவன் பெரிசா ஒன்றுமே இல்லை, பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு அமைப்பில் இருப்பார். உடுப்பு கூட இல்லாம இருக்கும், பெருசா உடுக்கிறதுக்கு எண்ணெய் தலை வச்சுல எண்ணெய் வச்சு வாடுறதுக்கு வக்கில்லாத அளவில் இருப்பான். ஆனால் யா அல்லாஹ் ரஹ்மானே மலை இறக்குன்னு கேட்டா அல்லாஹ் கொடுத்துருவான். அல்லாஹ்வோட நேசர். எங்கட பார்வையில பார்த்து அவர் பெரிய ஜுப்பா போட்டு தலப்பா கட்டி மிஸ்வாக்க வச்சுக்கொண்டு அவர் ஒரு பெரிய ஒரு பெரிய எங்களுக்கு யார் அவுளியான்னு சொல்லல. சில நேரம் ஒருத்தர் இருப்பார், ஒரு துண்டை தோல்ல போட்டு கொண்டு சார துடுத்து கொண்டு ஒரு சும்மா நோமலா இருப்பாரு. அல்லாஹ்வோட நேசராக அவர் இருக்கலாம். மழையே இல்லாத பஞ்சமான கால பகுதியில கையை தூக்கி அல்லாஹ் மழையை கொட்டுன்னு சொன்னா கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுவான். அப்துல்லா முபாரக் ரஹ்மத்துல்லாஹ் ஒரு வரலாறு சொல்றார். மதீனால பயங்கரமான பஞ்சம், பூமி எல்லாம் வெடிச்சு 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 கீறுகிற பாலம் பாலம் உடையுது. சுபஹானல்லாஹ், தண்ணியில மிருகங்கள் கண்முன்னுக்கே செத்து போகுது. இந்த நேரத்துல ஒரு மனிதர் மஸ்ஜித் நபவிக்கு வந்தார். ரெண்டு ரக்காத் தொழுதார், ஒரு துண்டை கழுத்தை போட்டிருந்தார், கையை தூக்கினார். யா அல்லாஹ், யா அல்லாஹ் ரஹ்மானே, நீ மலை இறக்கோணும், மலை இறக்கோணும், மலை மலை இறக்கு, மலை இறக்கு, மலை இறக்குன்னு துஆ கேட்டே இருக்கிறார். அல்லாஹ் சத்தியமா அவர் கையை விடல, மழை கொட்டு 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 கொட்ட ஆரம்பிச்சிச்சு. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இறை நேசர்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியா, அவங்க எப்படி இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியா.
அவங்க வந்து பார்க்கறதுக்கு தோற்றங்கள், அமைப்புகள் அல்லாஹ் ஆலம், அல்லாஹ்வுக்கு நெருங்குற அடியாண்ட தன்மைகள் வித்தியாசம். அல்லாஹ் அவங்களை எப்படி வச்சிருப்பான், அவங்களுக்கு அந்தஸ்துகள், மரியாதைகள், உயர்வுகள் அவங்க கேட்டால் கிடைக்கும். அவங்க பாதுகாப்பு என்றா பாதுகாப்பு தான். இந்த ஹதீஸ் சுருக்கமா எங்களுக்கு சொல்ற வார செய்தி என்னன்னு சொன்னால், அல்லாட நேசர்களை மதிக்கோணும். அந்த நேசர்கள் இறுதி மூச்சு வரைக்கும் வணக்க வழிபாடுகள் இருந்து ஓஃபாக மாட்டாங்க. உபரியான வணக்கங்களை கூடுதலான முக்கியத்துவம் கவனம் செலுத்துவாங்க. அல்லாஹ்வுடைய அளப்பரிய கூலியை பெற்று வாழுவாங்க. அவங்க தான் இறைவனுடைய நேசர்கள்ன்றத இந்த ஹதீஸ் எங்களுக்கு தெளிவான முறையில சொல்லித்தருது. ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலே இறுதி மூச்சு வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் மரணிக்கின்ற வரைக்கும் எங்களுடைய லைஃப்ல இந்த ஹதீஸ் எங்களோட வாழ்க்கையில பயன் பெறக்கூடியதாக இருக்கட்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய நேசர்கள் யாரோ அவர்களை உரிய முறையில் அன்பு கொள்ளக்கூடிய அந்த தன்மை அல்லாஹ் தந்து எங்களோட உள்ளங்களையும் அல்லாஹ் விரிவாக்கி இறைநேசம் பெற்றவர்கள் பட்டியலிலே சேரக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹு தஆலா எம் எல்லோருக்கும் தந்துருவானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.